திருவைகுந்த காலத்தியுள் எழுந்தருளி அருள்பாலிக்கும் முக்குருணி விநாயகர் திருஅருளை சிந்தித்து ஸ்ரீ கோவலரம்மையுடனாய திரு வைகுந்த காளத்தியப்பர் திருஅருளை சிந்திக்கின்றோம். விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. இதோடைய பொருள், விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். விநாயகனேன்னா விநாயகன்னா மேலான தலைவன், தனக்கு தலைவன் இல்லாத தலைவன், இருக்கிறதிலேயே மேலானவன் அவன்தான். அதான் விநாயகன்கிறதுக்கு அர்த்தம். அப்படிப்பட்ட பெருமான் விநாயகனே அப்படின்னா அந்த விநாயகன் மட்டுமே, விநாயகனால் மட்டுமே இந்த காரியங்களை செய்ய முடியும். என்னத்தை செய்ய முடியும்னா வெவ்வினையை வேறறுக்க வல்லான். நம்மளுடைய வினைகளை எல்லாம், நம்மளுடைய பாவங்களை எல்லாம் நீக்கணும்னா வேற எந்த கடவுளாலையும் முடியாது. விநாயகனே பிள்ளையாரால் மட்டுமே முடியும் நம்மளுடைய துன்பங்களை நீக்க முடியும். விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான். செய்த பாவமெல்லாம் அது இருந்த இடம் தெரியாது விநாயகர் நீக்கி விடுவார். வேறறுக்க வல்லான். விநாயகனே வேட்கை தணிவிப்பான். வேட்கைன்னா ஆசை. அந்த விநாயகனால் மட்டுமே நம்மளுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்ற முடியும். தணிவிப்பான். விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். அந்த விநாயகன் மட்டுமே இந்த உலகத்திற்கும் வானுலகத்திற்கும் தலைவனாக இருக்கக்கூடியவன். நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து. நல்ல பக்தியோட அந்த விநாயகனை கண்டு பணியுங்கள், மகிழ்ச்சியோட பணியுங்கள் அப்படின்னு இதில் நம்ம கபிலதேவன கபிலதேவநாயனார் அருளி செய்கிறார். அதனால் கடவுளுக்கெல்லாம் மேலான கடவுள் விநாயகப் பெருமான் தான். அவன்தான் எல்லாத்தையும் செய்ய வல்லவன்.